உலக முன்னணி பொருளாதார ஆய்வாளர்கள் குழு டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரழிவை சமாளிக்க இலங்கை அதன் வெளிநாட்டு கடன் செலுத்துதலை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளது. நோபல் பரிசை பெற்ற ஜோசப் ஸ்டிக்லி உள்ளிட்ட 120 உலகின் முன்னணி பொருளாதார நிபுணர்கள் குழு இந்த கோரிக்கையை விடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் சேதத்தின் அளவை கருத்தில் கொண்டு நாட்டின் திரும்பி செலுத்துதல்களை நிறுத்தி வைக்கக்கூடிய அளவீட்டை மீட்டெடுக்க புதிய கடன் மறுசீரமைப்பு தேவை என்றும் இந்த குழு கோரிக்கை விடுத்துள்ளது. இந்திய மேம்பாட்டு பொருளாதார நிபுணர் ஜெயந்தி கோஷ், தோமஸ் பிக்ட், முன்னாள் அர்ஜென்டினாவின் பொருளாதார அமைச்சர் மார்டின் குஸ்மான் மற்றும் டோனர் எக்கனாமிக் ஆசிரியரான கேட் ராவலத் உள்ளிட்ட 120 பொருளாதார நிபுணர்கள் இந்த கோரிக்கையில் கையெழுத்திட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை எதிர்கொள்கின்ற தற்போதைய அவசர தேவைகள் காரணமாக சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து ஏற்கனவே கூடுதல் கடனை பெற்றுள்ளதாகவும் எதிர்காலத்தில் மேலும் கடன்களை பெற வேண்டியிருக்கும் என்றும் நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன் விளைவாக இலங்கையின் வெளிநாட்டு கடன் கொடுப்பனவுகளை உடனடியாக நிறுத்தி வைக்கவும் புதிய சூழ்நிலையில் கடன் நிலைத்தன்மையை மீட்டெடுக்க புதிய மறுசீரமைப்பை மேற்கொள்ளவும் அவர்கள் மேலும் கோரிக்கை விடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது.